رمضان أقبل بعد طول غيابي، ففرحت فيه مهنئا أحبابي. خير الشهور به النفوس تعلقت، واستسلمت للخالق الوهاب. بك ليلة القدر التي نزلت بها آيات تذكرة لذي الألباب.
இரண்டாவது விடயம் சகோதரர்களே, மழை பெய்யக்கூடிய அந்த அமைப்பு. இந்த மழை பெய்யக்கூடிய அந்த அமைப்பு அல்லாஹு தாலா எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், அலம் தர அன்னல்லாஹ யுஸ்ஜி சஹாபா, நபியே நீங்கள் அறிவு கொன்னோடு நீங்கள் பார்க்கவில்லையா, அல்லாஹ் இந்த தண்ணீரை அல்ல, அல்லாஹ் இந்த மேகத்தை ஓட்ட வைக்கிறான், அதனை வழிகாட்டி எடுத்துக்கொண்டு போகிறான், மாத்திக்கொண்டு போகிறான். யுஸ்ஜி என்ற சொல்லு இப்படித்தான் சொல்லுகிறது. ஓட்டுநர் ஓட்டக்கூடியவர் ரிஃப்க், மென்மையாகத்தான் ஓட்டுவார். கப்பலை ஓட்டக்கூடியவர் மென்மையாகத்தான் ஓட்டுவார், அலைகள்ல அது மாட்டிக்கொள்ளாமல். வாகனத்தில் ஓட்டக்கூடியவர்களும் விபத்து வராமல் மென்மையாகத்தான் ஓட்டுவார்கள். அப்ப இந்த யுஸ்ஜி என்ற சொல் இருக்கிறதே, மென்மையாக ஓட்டுவது என்ற கருத்தை தரும். வயசூகு பிரிஃப்கின், மென்மையாக ஓட்டுவது என்ற ஒரு கருத்தை தருகின்றது. அப்ப அல்லாஹ் அலம் தர அன்னல்லாஹ யுஸ்ஜி சஹாபன், மேகத்தை மென்மையாக ஓட்டிக்கொண்டு போகிறான். அது ஏன் மென்மையாக ஓட்டுகிறான் என்பதை நான் சொல்லுவேன். சும யுஅல்லிஃப் பைனஹ், அதன் பின்னால் அதனை ஒன்றோடு ஒன்று இணைக்கிறான். ஒன்றோடு ஒன்று அதனை அந்த மேகத்தை இணைத்து சும்ம எஜ்அலுஹு ருகாமா, அதனை தட்டு தட்டாக அதனை உயர்த்துகிறான். சகோதரர்களே, நன்றாக நீங்க விளங்கிக் கொள்ளணும். முதலாவது அல்லாஹ் மேகத்தை மென்மையான முறையிலே ஓட்டி கொண்டு போகிறான், இது முதலாவது விஷயம். அதன் பின்னால் ஓட்டுகின்ற அந்த மேகத்தை ஒன்றோடு ஒன்று இணைக்கிறான், கொழுவ வைக்கிறான். இன்னும் சொல்ல போனால் அல்லஃபல் முசல்லூன் என்று சொல்வார்கள், பலா அததுஹும் அல்ஃபா, ஒரு தொழுகையாளிகளுடைய கூட்டம் ஆயிரம் பேர் சேர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் அல்லவல் முசல்லூன் என்று சொல்வார்கள். அப்ப சும்மா யுஅல்லிஃப் பைனஹு, அந்த மேகத்தை தனித்தனியாக இருக்கக்கூடியதை அதை கூடுதலாக பல ஆயிரக்கணக்கிலே ஒன்று சேர்த்து வைத்துவிட்டு ஒன்றன் மேல் ஒன்றாக ருக்காமா தட்டாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைக்கிறான். முஜ்தமியன் பலஹு ஃபௌக பாலின், ஒன்றன் மேல் ஒன்றாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை அடுக்குகிறான். ஃபத்தரல் வதுக யஹ்ருஜு மின் ஹிலாலிஹி, நபியே நீங்கள் அறிவு கண்ணோடு பார்த்தால் அந்த மழை அதனுடைய இடைவெளிகளிலே இருந்து பெய்து கொண்டிருக்கின்றது. வயுனஸ்ஸிலு மினஸ் ஸமாஇ மின் ஜிபாலின் ஃபீஹா மின் பரத், வானத்திலே இருந்து அங்கிருக்கக்கூடிய பனிமலைகளிலே இருந்து தண்ணீரை அல்லாஹு தஆலா இறக்குகிறான். ஃபயுஸீபு பிஹி மன் யஷா வ யஸ்ரிஃபு அம்மன் யஷா, நாடியவர்களுக்கு அதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய தீங்கையும் கொடுக்கிறான், நாடியவர்களை தீங்கை விட்டும் பாதுகாத்துக் கொள்கிறான் என்ற ஒரு அழகான குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அப்ப சகோதரர்களே, இப்ப சூரத்து நூறிலே இறக்கப்பட்ட இந்த வசனம் மழை பெய்யக்கூடிய ஒரு விடயத்தை தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. இப்ப இந்த வசனம் இறக்கப்பட்ட நேரத்திலே பௌதிகவியல் என்ற ஒரு பாடம் இருந்ததா? சஹாபாக்களுடைய ஜமானிலே அதை பற்றி அறிந்திருந்தார்களா? அல்லாஹ்வுடைய நபிக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தானா? அல்லாஹு அஅலம். ஆனால் சஹாபாக்களுடைய ஜமானிலே இப்படி ஒரு பாடம் இருக்கவில்லை. இன்றைய சமகாலத்திலே தான் இதை சொல்லுகிறார்கள். என்னவென்று சொன்னால், இந்த நீராவி, நீராவி என்றால் காற்றுடைய ஒரு பகுதி. காற்று ஆவியாகின்ற போது நீர் ஆவியாகின்ற, காற்று ஆவியாகின்ற போது அதனோடு சேர்ந்து நீரும் ஆவியாகின்றது. ஓட்ட வேப்பர் என்று சொல்வார்கள். இந்த நீராவி ஒடுங்கி, நான் ஏற்கனவே சொன்னேன் குழாயிலே போட்டு எப்படி ஒடுக்குகிறார்கள் என்று, ஒடுக்கி அது நீர்த்துளியாக, வாட்டர் டிராப்லெட்ஸ் என்று சொல்வார்கள், நீர்த்துளியாக அந்த நீர்த்துளி மாறுகிறது. அந்த நீர்த்துளி மாறுகின்ற போது சகோதரர்களே என்ன நடக்கின்றது என்று சொன்னால், நீர்த்துளியாக மாறி மேலே மேலே போகிறது. போய் இருக்கின்ற நேரத்திலே அந்த நீர்த்துளிகள் பாரம் குறைந்ததாக இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் மேகத்திலே கொஞ்சம் நீர்த்துளி, இன்னும் கொஞ்சம் மேகத்திலே கொஞ்சம் நீர்த்துளி, இப்படி ஒன்றுபடாமல் துண்டு துண்டாக கிடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதனை அல்லாஹு தாலா ஒன்று சேர்க்க வேண்டும். ஏன்? ஒரு சமுத்திரத்தின் பல இடங்களிலே இருந்து வானத்துக்கு நீராவி போயிருக்கிறது, அது துண்டு துண்டாக மேலே இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி போகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன செய்ய வேண்டும்? இதனை ஒன்று சேர்க்க வேண்டும். ஒன்று சேர்ப்பதற்காக வேண்டி யுஸ்ஜி சஹாபன், அந்த நீர்த்துளிகள் கொண்ட அந்த மேகத்தை, அந்த நீராவி அல்லாஹு தாலா மென்மையாக ஓட்டி கொண்டு போகிறான். ஏன்? ஏற்கனவே இது அடர்த்தி குறைந்ததாக, டென்சிட்டி என்று சொல்வார்கள், அடர்த்தி குறைந்ததாக, அமுக்கம் பிரஷர் குறைந்ததாக, வெயிட் குறைந்ததாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே அது பிரிந்து பிரிந்து கிடக்கிறது. பிரிந்து பிரிந்து கிடக்கின்ற நேரத்தில் ஒரு நாள் மழை பெய்யாது. இப்ப என்ன செய்யலாம்? பிரிஞ்சிக்கிற எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். ஒன்று சேர்க்கிற நேரத்தில் மென்மையாத்தான் கையாளணும். பிரிஞ்சிக்கிற ஒரு ஜமாத்தை, பிரிஞ்சிக்கிற ஒரு கூட்டமைப்பை ஒன்று சேர்ப்பதாக இருந்தாலும் மென்மையாகத்தான் கையாளணும். கையாண்டாதான் அது எல்லாம் ஒன்றாகும். எப்ப நாம யுஸ்ஜியை விட்டுவிட்டு, மென்மையாக ஓட்டுவதை விட்டுவிட்டு ரொம்ப ஃபாஸ்டாக ஓட ஆரம்பிப்போம் என்று சொன்னால் இருக்கின்ற ஜமாத் என்ன செய்யும்? இன்னும் கூடுதலாக உடைய ஆரம்பிச்சிடும். யாரு மென்மையை இழந்தானோ அவன் வாழ்க்கையில எல்லா நல்ல நலவையும் இழந்து விட்டான். சகோதரர்களே, அழகாக நீங்க யோசிச்சு கொள்ளுங்க. இப்ப மென்மையாக ஓட்டுகிறான் என்று சொன்னா ஏற்கனவே சின்ன துண்டாக இருக்கிறது, வேகமாக ஓட்டினால் என்ன செஞ்சிடும்? அது இன்னும் துண்டாக உடைஞ்சிடும். உடைஞ்சா இன்னும் பாரம் வெயிட் குறைஞ்சதாக போயிடும். மென்மையாக ஓட்டி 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 எல்லா இடத்துல இருந்து அவ்வளோத்தையும் ஒரு இடத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று சேர்க்கிறான். ஒன்று சேர்த்து பாரம் குறைந்து இருக்கக்கூடியதை கொஞ்சம் என்ன செய்யறான் வந்து அதை எல்லாத்தையும் நெருக்கி வைக்கிறான். இப்போ அது ரொம்ப அடர்த்தியாக அது வைக்க அது வைக்கப்படுகிறது, அடர்த்தி கூடியதாக அது கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது. அப்ப அல்லாஹ் தாலா இதைத்தான் குர்ஆனிலே சொல்லுகிறான் தெல்ல தெளிவாக. சும்மா யுஅல்லிபு பைனஹு, ஆயிரக்கணக்கில் இருக்கக்கூடிய அந்த நீராவிகளை ஒன்று சேர்த்து, இப்ப ஒன்று சேர்ந்தாலும் கூட இப்படித்தான் ஒன்று சேர்ந்திருக்கிறது. ஒன்றின் மேல் ஒரு தட்டு தட்டா தட்டாக வைக்க வேண்டும். தட்டாக வைப்பது என்று சொன்னால் சகோதரர்களே, ஒன்றின் மேல் ஒன்றாக அந்த மேகத்தை எல்லாம் அடுக்க வேண்டும். அப்போ பக்கத்தால் ஒன்று சேர்ந்து விட்டது. பக்கத்தால் ஒன்று சேர்ந்தாலும் கூட ஆனா இது என்ன செய்யணும் வந்து இப்போ ஒன்றுக்கு மேல் ஒன்றாக மலை போல உயர்த்துகிறான். உயர்த்தினா இப்ப இது வெயிட்டு கூடியதாக போகிறது.
வெயிட் கூடியதாக போகின்ற போது அது குளிர்ந்து மழையாக பெய்கிறது. அல்லாஹ் இப்ப குர்ஆன்ல சொல்லிட்டான். என்ன சொல்றான்? பிரிஞ்சிருக்கக்கூடிய மேகத்தை எல்லாம் மென்மையாக ஒன்று சேர்க்கிறான். முதலாவது வசனம். ரெண்டாவது யுஅல்லிஃபு பைனஹு, அந்த மலை மேகத்தை எல்லாம் தூரத்தால் தூரத்தால் இருந்ததை எல்லாம் கிட்ட கொண்டு வைக்கிறான். வச்சாதான் அது என்ன செய்ய வந்து மழையை பொழியக்கூடிய அளவுக்கு அது திரளாக மாறும். அப்படி திரளாக பக்கத்தில் இருந்தாலும் கூட ஒன்றின் மேல் ஒன்றை வைத்தால் தான் அமுக்கம் கூடி அது தள்ளும். தள்ளுவதற்காக சும்மா எஜாலுஹு ருகாம, அதனை அடுக்கடுக்காக வைக்கிறான். இப்ப பாருங்க, ஃபத்தரல் வதுக யஹ்ருஜு மின் ஹிலாலிஹி, இந்த மலை அதனுடைய இடையில இருந்து பெய்கிறது. வயுனஸ்ஸிலு மினஸ் ஸமாய் மின் ஜிபாலின் ஃபீஹா மின் பரத் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வானத்திலே இருக்கக்கூடிய இந்த குளிர் மலையிலே இருந்து இறக்குகிறேன் என்று சொல்கிறான். இங்கே மலை அல்ல, ரெயின் அல்ல, நான் சொல்வது மவுண்டன், மலை. ஜிபால் என்று சொன்னால் அரபியிலே ஜபல் என்றால் மலை. இப்ப வானத்தில மலையா பனிமலையா என்று யோசித்தா சகோதரர்களே, இன்றைய பௌதீகவியலாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இமாச்சலா இமயமலை இருக்கிறதே அது கூட எட்டாயிரம் மீட்டர் உயரமானதாம். அதை விட கூடுதலாக ஒன்பதினாயிரம் பத்தாயிரம் மீட்டருக்கு அடுக்கடுக்காக வானத்திலே இந்த மேக கூட்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே வைத்திருக்கிறான். அப்போ பூமியில உள்ள மலையை சொல்றதுக்காக வேண்டி வானத்தில எல்லாம் மலையை உருவாக்கி, ஜபலை உருவாக்கி, மழையை மத்தரை பெய்ய வைக்கின்ற ஒரு மாபெரும் கைங்கரியத்தை அல்லாஹு தாலா தன்னுடைய சொந்த அதிகாரத்திலே நம்ம யாருக்குமே செய்ய முடியாது சகோதரர்களே. இன்றைக்கு கூட என்ன நினைக்கிறாங்க, இயற்கையை கட்டுப்படுத்தலாமா, நம்முடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரலாமாங்கிறதுக்காக வேண்டி செயற்கை மழையை இந்த மாதிரி வச்சு சேர்த்து வச்சு பெய்ய வைக்க பாக்குறாங்க. ஒரு பெர்சன்ட் தான் சக்சஸ் ஆகுது. வந்து ஓடிடுது களைஞ்சிக்கிட்டு வேகமெல்லாம். காத்தை என்ன செய்ய முடியும்? நிப்பாட்ட முடியாது. வந்து சூறாவளிய நிப்பாட்ட முடியுமான்னு யோசிக்கிறாங்க, தாளமுக்கத்தை நிப்பாட்ட முடியுமான்னு யோசிக்கிறாங்க. ஒன்னும் சரி வராது சகோதரர்களே, ஒன்றும் சரி வராது. ஏன்? அல்லாஹ் தன்னுடைய குதிரத்திலே வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணே பெரிய விஞ்ஞான உண்மையை நம்மளுக்கு தெல்ல தெளிவாக எங்களுக்கு சொல்லுகிறான். அப்போ சகோதரர்களே, நீராவி பாரம் குறைந்த நிலைமையிலே இருந்து அது நீர்த்துளியாக அது இருக்கக்கூடிய நிலைமையிலே மேலே சென்று சென்று அது குளிர்கிறது. குளிர்ந்து அது பாரம் குறைந்த நிலைமையிலே அடர்த்தி குறைந்த நிலையிலே இருக்கின்ற போது பல திட்டுக்களாக பல பகுதிகளிலே இருக்கிறது. அத்தனையும் ரப்புல் இஸ்ஸத் ஒன்று சேர்க்கிறான். ஒன்று சேர்த்து அதனை ஒன்றிற்கு மேல் ஒன்றாக அடுக்கி இமய மலையை விட மேலான ஒரு மலை, கல்லு மலை போல பனிமலையை அல்லாஹு தஆலா ஆக்கி அந்த மலையுடைய வெயிட்டின் காரணமாக மழையாக எங்களுக்கு பொழிய வைக்கிறான். சுபஹானல்லாஹ். என்ன சொல்ல வேண்டும்? சுபஹானல்லாஹ். ஃபயுஸீபு பிஹி மன் யஷா. நாடியவர்களுக்கு அந்த மழையின் மூலமாக அவன் என்ன செய்கிறான்? கெடுதியை கொடுக்கிறான். வயஸ்ரிஃபுஹு மன் யஷா யஸ்ரிஃபுஹு அம்மன் யஷா. நாடியவர்களுக்கு அந்த கெடுதியை விட்டும் சாதாரண மழையை கொடுக்கிறான் என்று அல்லாஹு தாலா தனது அருள்மறையிலே சொல்லுகிறான். சகோதரர்களே, இப்ப பாருங்க, அல்லாஹ் இந்த மலை மேகத்தை பற்றி சொல்லுகின்ற போது சொல்லுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா சகோதரர்களே? ஹுவல்லதி யுரீக்குமுல் பர்க ஹௌஃப வ தமஆ, அது ஒரு விஷயம். வ யுன்சிஉ ஸஹாபத் திகால், பாரமான மலை மேகம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மலை மேகம் வெயிட்டானது என்று சொல்கிறான். நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், இமயமலையை விட உயரமானதாக சில மலை மேகங்கள் இருக்கின்றது. இப்போ பிளைட்ல பிளைட்டை எழுப்புவாங்க, எழுப்பி எழுப்பி அவங்க என்ன செய்வாங்க, அதை மேல கொண்டு போவாங்க. கொண்டு போற நேரத்துல நாற்பதாயிரம் அடிக்கு கொண்டு போவாங்க. இந்த மழை பெய்யறதெல்லாம் நாலாயிரம் ஐயாயிரம் அடிக்கு. இப்ப போகின்ற நேரத்துல இந்த மலை மேகங்கள்ல முட்டுற நேரத்துல பிளைட் ரொம்பவே கஷ்டப்படும். நீராவி இல்லாத அடர்த்தி குறைந்த மழை மேகங்கள், அந்த மேகங்கள்ல போற நேரத்துல அது என்ன செய்யும், நார்மலா போயிடும் வந்து. அதனாலதான் இன்றைக்கு ரொக்கட்டை அனுப்புற நேரம் கூட வெதரை பாக்குறான், அந்த எல்லையை கடக்கிறதுக்காக. பிளைட்டை அனுப்புற நேரத்துக்கு கூட வெதரை பாக்குறான் வந்து. என்னத்துக்காக வேண்டி? அல்லாஹ் எப்பவுமே சேர்த்து வைப்பான் என்று சொன்னால், யுஅல்லிஃப் பைனஹு, சேர்த்து வைத்திருப்பான் என்று சொன்னால், ஒன்றின் மேல் ஒன்றாக ருக்காமாக அடுக்கி வைத்திருப்பான் என்று சொன்னால் ஒரு பிளைட்டை உலகத்துல பறக்க முடியாதுங்க. அதனால வானத்துல துண்டு துண்டாகத்தான் வைத்திருக்கிறான். அதுல கடந்து இவங்க என்ன செய்யணும், தப்பி போகணுங்கிறதுக்காக வேண்டி. இப்போ மலை மேகத்துல போய் பிளைட் மோதிட்டு வைங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடிக்கொண்டு போகும் வந்து. சாதாரண மேகமாயிருந்தா எது துண்டு துண்டாக கொஞ்சமா இருக்கிறதா அது டக்குன்னு ஏறிடும். அப்போ பாரமான மலை மேகம். அப்ப மலை மேகம் பாரமானது இன்னைக்கு மனுஷனுக்கு எப்பங்க இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்? அப்போ உப்பு என்று சொன்ன அல்லாஹ் தாலா அதுல நாலஞ்சு தத்துவங்களை சொன்னேன், மழை பெய்கின்ற முறையை நான் சொன்னேன். இப்ப பாருங்க, இப்ப என்ன பாரமான மலை மேகம். அல்லாஹ் அக்பர். பிளைட்ல போனீங்கன்னு சொன்னா மலை மேகத்துல நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா அந்த மலை மேகத்தை கடந்துதான் அந்த நாலாயிரம் முழத்துக்கு மேலால பெய்த்து தான், நாலாயிரம் முழத்துக்கு மேலால பெய்த்து தான் இவங்க என்ன செய்யணும், நாற்பதினாயிரம் அடிக்கு போகணும். நாற்பதினாயிரம் முழத்துக்கு இவங்க போக வேண்டும். இது எல்லாமே பத்தாயிரம் முழத்துக்கு கீழால் நடக்கின்ற ஒரு விஷயம் சகோதரர்களே. சஹாபாக்கள் யாராவது பத்தாயிரம் முழம் ஏறி இருப்பாங்களா? மலை மேகம் பாரமானது என்று பார்த்திருப்பாங்களா? கொஞ்சம் நடுநிலையோட யோசிங்க. நீங்க முழுசா நீங்க யோசிக்க நீங்க வந்து சும்மா நம்பிக்கை குருட்டுத்தனமாக நம்பிக்கை கொள்ள தேவையில்லை. வைதா திக்ரு பியாய வைதா திக்ரு பியாயத்தி ரப்பிஹிம் ஹர்ரு லம் யஹ்ரு அலைஹா சும்மா அம்யானா. அவர்களுக்கு ரப்புடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் குருடர்களாக செவிடர்களாக உளமாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப என்ன, ஒவ்வொரு வசனத்தையும் ருசிச்சு ருசிச்சு நாங்க படிக்க வேண்டும். இங்க பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்லுகிற வார்த்தை ஹுவல்லதி யுர்சிலு ரியாஹ புஷ்ரம் பைன யதை ரஹ்மதி. அந்த ரஹ்மா, அந்த அல்லாஹ் தஆலாவாகிய அவன் மழைக்கு முன்னால் நன்மாராயம் தரக்கூடிய காற்றை உங்களுக்கு அனுப்புகிறான். குளிர் காத்து மேல அடிக்குது, மழை பெய்ய போதுன்னு நாம சொல்லுவோம். ஆனா என்ன நடக்குதுன்னு தெரியுமா? உண்மையிலேயே குளிர் காத்து அடிக்கிறது மேலுக்கு அடிப்பது படுவதாக இருந்தாலும் சரி, அந்த தட்டு தட்டா ஆயிக்கிற மலை மேகத்தை குளிர வைக்கணுங்க. தட்டா வச்சா அது சூடா ரொம்ப நெருக்கமா இருந்தா சூடாயிக்கும். அப்ப என்ன செய்யணும் வந்து அந்த நாலாயிரம் அடிக்கு மேலால இருக்கக்கூடிய அந்த மலை அந்த மலை மேகத்தை இது என்ன செய்யணும் வந்து குளிர வைப்பதற்காக வேண்டித்தான் குளிர் காத்தே போகிறது, குளிர் காத்தே போகிறது. ஆனா நாம என்ன செய்வோம், யோசிப்போம், கூதல் காத்து அடிக்குது அதனால மழை பெய்ய போகுது. ஆனா அல்லாஹ் கூதல் காத்து அடிக்க வைப்பது நமக்காக, நமக்கு கூதலா படுவது. ஆனா என்னதுக்காக வேண்டி அனுப்புறான் வந்து அந்த மலை மேகத்தை குளிராக்குகின்றான். சூடான மலை மேகத்தை குளிராக்குவதற்காக வேண்டி அதனை அனுப்புகிறான். ஹத்தா இதா அகல்லத், அகல்லத் இக்லால் என்ற அரபு சொல் இருக்கிறதே. நீங்க அரபு நாட்டு பிளைட்டுகள்ல, நான் எமிரேட்ஸ் பிளைட்ல நிறைய அல்லாஹு தாலா போகக்கூடிய பாக்கத்தை தந்திருப்பு தந்திருக்கிறான். இக்லா என்று சொல்வார்கள், டேக் ஆஃப் என்று சொல்வார்கள், லேண்டிங்க்கு ஹுபூத் என்று சொல்வார்கள், அது லேண்டிங் என்று சொல்வார்கள். அப்போ அகல்லத் மேகங்களை அதனை அல்லாஹு தாலா டேக் ஆஃப் பண்ணி முடிகிறான். சுப்ஹானல்லாஹ், தரையில இருந்து சீ லெவல்ல இருந்து நாலாயிரம் முழம் இந்த மேகங்களை டேக் ஆஃப் பண்ணணும் வந்து. அப்ப வெறும் முன்னூறு பேரை நானூறு பேரை ஏற்றிட்டு போற பிளைட்டை டேக் ஆஃப் பண்ற நேரத்திலேயே சுபஹானல்லதி சஹரலனா ஹாதா வமா குண்டா லஹு முக்ரினி, எங்களால் வசப்படுத்த முடியாத இந்த இந்த இதை வசப்படுத்தி தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எங்களால் வசப்படுத்த முடியாததை அப்ப ஒட்டகத்துக்கு ஓதின துவா, எதுக்கு ஓதின துவா? குதிரைக்கு ஓதின துவா. அதை வசப்படுத்தி போடலாம், நாலு பேரை சேர்ந்து கட்டினா வசப்படுத்தி போடலாம். அப்ப ஓதின துவா இன்றைக்கு பிளைட்ல, அந்த பிளைட்டை ஓதுறாங்க, பிளைட்ல ஓதுறாங்க. சகரனா ஹாதா மா குன்னா லஹு முக்ரின், எங்களால வசப்படுத்தவே முடியாது. அப்ப இந்த பிளைட், இந்த பாரமான பிளைட்டையே நம்மளால வசப்படுத்த முடியாது என்று சொன்னா, டேக் ஆஃப் பண்ண முடியாதுன்னு சொன்னா, இந்த மலை மேகத்தை டேக் ஆஃப் பண்ணுகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ என்ன, முதலாவது குளிர் காத்தை பத்தி சொன்னேன். எங்களுக்கு கூதல், சஹாபாக்களுக்கு விலகிறதுக்காக வேண்டி, நன்மாராயத்துக்காக வேண்டி கூதல் காத்தை அனுப்புறேன்னு சொல்லி சொன்னான். நம்மளுக்கு ரெண்டு கருத்து வழங்குது. என்ன வழங்குது? ஒன்று, குளிர் காத்து நமக்கு அடிக்குது மழை பெய்யறதுக்கு. ரெண்டாவது, நாம இப்போ இல்மியத்தோட ஈமானியத்தை அணுகுங்க. என்னத்தோட? பிசிக்ஸோட குர்ஆன் அணுகுங்க. நீங்க அணுகுனீங்கன்னு சொன்னா ஒன்ன புரிந்து கொள்வீங்க, அடே இந்த சூடா இருக்கிற இந்த மலை திட்டுக்களை குளிராக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் மழை காத்தை அனுப்புகிறான். அவன் நாடினா என்ன செய்வான்? அல்லாஹு தஆலா அதனை அனுப்பி சுக்னாஹுலி பலதின் மையித் ஃபன்சல்னா பிஹில் மாஅ, அதனை இறந்துவிட்ட பூமிக்கு நாங்கள் புகட்டுகின்றோம். ஃபன்சல்னா பிஹில் மா, அதன் மூலமாக தண்ணீரை நாங்கள் இறக்குகிறோம் என்று வல்லநாயன் அல்லாஹு தாலா தனது அருள்மறையிலே சொல்லுகிறான் என்று சொன்னால், அப்போ சகோதரர்களே, இப்போ அந்த அடுத்த தத்துவத்தையும் நீங்க விளங்கிக்கிடுங்க. அடுத்த தத்துவத்தையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இதனை சொல்லுகிறேன். சகோதரர்களே, இன்னொரு விஷயத்தை நீங்க விளங்கணும். தாளமுக்கம் தாளமுக்கம்னு சொல்லி சொல்றாங்க. சாதாரண மழை பெய்யறது சொன்னேன், என்னது வந்து ஆவியாவே அப்படி மேலே பெய்து அங்க இங்க இங்க இங்கிற மேலே எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படி வந்து மழையாக போகிறது. இது சாதாரணமாக நடக்கிறது, நடக்குதா வந்து? அதான் நம்ம சிறு போகம்னு சொல்லி சொல்லுவோம் வந்து. அடுத்தது என்ன, பெரும் போகம் என்று சொல்லுவாங்க வந்து. அது என்னன்னு சொல்லி சொன்னா, காத்து பிளத்த அடிக்கக்கூடிய காலத்துல தான் அது வரும். அது வந்து என்று சொல்லி சொன்னா, உண்மையிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காத்த வேகமாக அடிக்க வச்சு மழை மேகத்துல அப்படி தட்டு தட்டு ஆக்கிடுறான் வந்து. அதனால தான் ஒன்னு ரெண்டு மேகம் ஈக்க சொல்ல நீங்க பாருங்க, சூரிய வெளிச்சம் அப்படி உள்ளுக்கால வரும். அப்ப பார்த்தா வெள்ளை மேகமா ஈக்கும். அப்ப இது மழை மேகம் இல்லைன்றுவிய விளங்குதா? எப்போ தட்டு கூட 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 சில நேரத்துல இமயமலையோட பெருசாலாம் ஈக்குது, நமக்கு தெரியாது. அப்படி இருந்தா சூரியன் எப்படி உள்ளுக்க போகும்? உள்ளுக்க போவாது. அப்ப கருப்பா இருக்கும். இப்ப நாம என்ன செய்வோம்? கருமுகில். நமக்கு என்ன, அல்லாஹ் தட்டு தட்டாக ஆக்கிட்டான். அதுக்கு பிறகு குளிர வச்சு இங்க பெய்ய வைக்கிறது, எங்க பெய்ய வைக்கிறது, இது அல்லாஹ்வுடைய கட்டளையோடு சம்பந்தப்பட்ட விஷயம்.